வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். விக்கி டைம்ல இருந்து நான் உங்க விக்கி. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா sampatti kuppam அப்படின்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊர்ல வந்து அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அங்க ஒரு கோயில் இருக்கு, விருப்பநாத சுவாமி ஐயனார் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
ஐயனார் வீர சடாமுனி.
வீர சடாமணி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமா,
இந்த கோயில் என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து மதுவுக்கு அடிமையாகி இருக்கிற இந்த காலத்துல வந்து மது, கஞ்சா இந்த மாதிரி போதை பழக்கங்களுக்கு வந்து அதிகமா அடிமையா இருக்காங்க அந்த இளைஞர்கள்லாம். மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய விஷயம் பாரம்பரியமா வந்து இந்த இடத்துல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை வருஷமா ஐயா அந்த மாதிரி கயிறு கட்டுறீங்க?
இது கிட்டத்தட்ட 30 வருஷமா.
30 வருஷமா மது அருந்தவங்களுக்காக அதுல இருந்து மீண்டு வருவதற்காக வந்து கயிறு கட்டுறாங்க.
கிட்ட வாப்பா. நம்ம ஊரு என்ன ஊரு?
ம்
சிதம்பரம். அவரும் சிதம்பரம் தான், வேற ஒண்ணும் இல்ல. சடாமுனி சத்தியமா, சடாமுனி சத்தியமா, கொல தெய்வ சத்தியமா, கொல தெய்வ சத்தியமா, கொல தெய்வ சத்தியமா, சடாமுனி சத்தியமா, சடாமுனி சத்தியமா.
கிழமை சத்தியமா, குழம்பு சத்தியமா, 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 காலம சத்தியமா, கிழமை சத்தியமா.
எத்தனை வருஷத்துக்கு குடிக்க மாட்டேன்?
வானாங்கிறான், எப்பயும் வானாங்கிறான்.
எப்பயுமே வேணாங்கிறியா? எந்த வருஷமும் குடிக்க மாட்டேன், என்னைக்குமே குடிக்க மாட்டேன்.
எந்த வழியும் வேணாம், என்னைக்கும் வேணாம். தேவையில்ல.
அந்த சனிய வானா, அந்த சனிய வானா, எப்பயுமே குடிக்க மாட்டேன்.
சனியை வேணாம், சனியை வேணாம், எப்பயும் வேணாம். சனியை
ஆனா குடிச்சா மைண்ட மாத்தும், புத்திய மாத்தும்.
உண்டு உண்டு.
ஆமா, புத்திய மாத்தும், சிந்தனைய மாத்தும், சிந்தனைய மாத்து தூக்கு மாட்டிக்கலாமா, பல பல பிரச்சனையை கொண்டு போய் விட்டுருவோம்.
வேணாம்
ஆனா குடும்பம் நல்லா இருக்கும், பல கோடியா வாழும், எந்த குறையும் உனக்கு வராது. வராத இருக்க வைக்கிறது என்னுடைய கடமை. எத்தனை வருஷம் நல்லா வேகமா சொல்ல.
வானாங்கிறான் அப்புறம் வானா விடு.
நிதானமா சொல்றியா?
நிதமா சொல்ல வேணாம், வேணாம் வேணாம்.
சரி போடு.
இதுக்கு நிதமா வேணாம். இதுக்கு மேலே அந்த இது இதுக்கு மேலே வர மாட்டாங்க.
சரி கூட, சரி கூட.
குடிய
நீட்டு, கை நீட்டு,
குடிச்சா தலை கெட்ட பழக்கம் வருது.
நீட்ட.
வரேங்க ஐயா.
உண்மையிலே நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, இப்போ ஒருத்தவங்க வந்து கயிறு கட்டி இருந்திருப்பாங்க. நிறைய பேர் ட்ரிங்க்ஸ்ல தான் வராங்க.
சீர்காழி, சீர்காழி, மாயவரம், காரைக்கால், பொறையாறு, பூம்புகார், பொறையாறு, திருநள்ளாறு, திருநள்ளாறு, அரியலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், சிங்கப்பூர், சென்னை, பூந்தமல்லி, எம்ஜிஆர் திட்டு, கோயம்பேடு, பல்லவரம், தாம்பரம், கிண்டி, வேசார்பாடி, எம்ஜிஆர் திட்டு, சாமியார்பேட்டை, குமராப்பேட்டை, வேலையம்பேட்டை, அன்னம்பேட்டை, புதுப்பேட்டை, தமிழம்பேட்டை, கடலூர், குறிஞ்சிப்பாடி, வடலூர், நெய்வேலி, சேப்பலாநத்தம், இதெல்லாம் பல கோடி நெய்வேலி ஒக்கா வரும்.
ஓ ஓ திருநள்ளாறுலாம் வராங்க. ஓஹோ. முக்காவாசி பேர் தான் வராங்க.
இங்கதான் வருவாங்க.
உண்மையிலே வந்து நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஒரு 3 மணி நேரமா ஸ்பெண்ட் பண்ணி இங்க நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். உண்மையிலே வந்து எல்லாருமே ஒரு சாட்டிஸ்ஃபைடா போறாங்க.
வித்துருப்பா. அதெல்லாம் தப்பு இல்லை, உங்க தொழில் இல்லையா?
இந்தா இந்தா. ஏந்திரு போதுயா, பல கோடியா வாழணும். ஏந்திரு ஏந்திரு பட்டுதே. மலையாள சடம், கொச்சி மலையாளம் கோங்கலம்.
அவங்க ஆமா, அவங்க காலில் வந்து சத்தியம் கேட்குறாங்க, எவ்வளோ நாளைக்கு குடிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அவங்க மனசாட்சி விரோதமா செய்யாம சொல்லுனா இத்தனை வருஷத்துக்கு நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்றாங்க. அதே மாதிரி அவங்க வந்து குடிக்கல, நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சப்போஸ் அவங்களுக்கு வந்து ஆ ஆ ஆ
குடிச்சிட்டாங்கன்னா மெண்டல் ஆயிடுவாங்க. மெண்டல் ஆகுனா என்ன பண்றோம், தூக்கு மாட்டிக்கிறோமா, பாடலாம் குடிக்கிறோமா, என்ன பண்றோம் போறோம்னு அவங்களுக்கு விடி விடி தூங்க விட மாட்டாங்க. தூங்க விடாது.
விடாதுங்க. சரிங்க. இப்ப அது மாதிரி ஒரு சில பேர் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதுக்காக வராங்க. சில பேர் அதை வந்து கைட்டாமே அடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி நீங்க வந்து போய் தற்கொலை பண்ணிக்க தூண்டும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க.
மறுபடியும் வந்துருவாங்க.
மறுபடியும் இங்க கூப்பிட்டு வரணும்.
கூட்டு அவங்களே வந்துருவாங்க. கூட்டு உங்க வீட்டுல இருக்கவங்க கூட்டு வந்துருவாங்க.
ஓஹோ, வாங்க போகணும்னு சொல்லி அவங்களே வந்துருவாங்கிறீங்களா?
கூட்டு வந்து அவங்களே வந்து கூட்டு வந்துருவாங்க.
சரி.
கூட்டு வந்தாங்கன்னா மன்னிப்பு கேட்டாங்கன்னா சரியா போடும்.
ஓ, மன்னிப்பு கேட்டாங்கன்னா சரியா போயிடும்.
சரியா போடும்.
கயிறு கட்டுறதா இருந்தாலும் அவுக்கிறதா இருந்தாலும் இங்க வந்து இங்கதான் வந்து அவுக்கணும்.
இங்கதான் வந்து அவுக்கணும், அவுக்கணும்.
ம்
பல கோடி மக்கள் வாழுது, பல கோடி மக்களை வாழ வச்சிருக்காரு.
ம் வாழ வச்சிருக்காங்க.
ஆமா, அந்த மாதிரி கடவுள் தெய்வத்தின் ஒரு நகை காலம், ஒரு பணத்தை கொடுத்து ஏமாத்துறாங்க.
ம். ஓஹோ. ஆ ஆ.
நில பிரச்சனைகள், குடும்பத்துல பொண்டா வீட்டுக்காரங்களுக்கு வீட்டுக்காரங்களுக்கு மனைவிக்கு சண்டை, பலது பூரா சேர்த்து வச்சிருவாரு.
ஓஹோ. ம். ஆமா.
அனத்தை சேர்த்து வச்சிருவாரு.
ஓஹோ, இந்த மது குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவங்களை மீட்கிறது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பொருள் களவு போறது,
யா போறது வேண்டிக்கிறது ஒரு தொழில், ஒரு மனையை வாங்கி மனையை விற்கிறது, ஒரு ஆடு மாடு விற்கிறது, மாடு விற்கிறது, பல தொழில்கள்.
ஒரு தொழில் வளர்ச்சி, ஆ
இந்த வண்டி அதே பரங்கிப்பேட்டை இருக்கு. பரங்கிப்பேட்டில் வந்து ஒரு வண்டியை படைச்சு போனா அடுத்தாப்புல ஒரு வண்டி வாங்குவாங்க. அந்த மாரி பல இதெல்லாம் நடக்கும்.
ஆ அந்த மாதிரி. ஓஹோ, நன்மைகள் நடக்கும்.
நன்மை பாரம்பரிய சோதி வடி ஆண்டவனே பாக்கியம்மா, பாக்கியம்மா தானே? சத்தியமா எத்தனை வயசு குடிக்க மாட்டா?
சத்தியமா. ஒரு வருஷத்துக்கு சத்தியம்.
சத்தியம் சத்தியம், சடாம் சத்தியம், உன் குழந்தை சத்தியம், வீரன் சத்தியம்.
சட்டமைச்சர் குலதெய்வ வீரன்.
கரெக்டா இப்ப போல வந்து கட்டி போன கரெக்டா 10 வருஷம் ஆகுது ஐயா, 10 வருஷம் வந்து கட்டுறாங்க, கரெக்டா இருப்பாங்க.
உங்க ஊர் தான் 10 வருஷமா வரேன்.
கரெக்டா இருக்காங்க.
போட்டு தள்ளு, உலகம் உலகம் வரட்டும்.
என்ன ஊருக்கு பக்கத்துல?
இது குள்ளஞ்சாவடிக்கும் பக்கத்துல, கடலூருக்கும் குள்ளஞ்சாவடி, கடலூர்ல இருந்து குள்ளஞ்சாவடி, குள்ளஞ்சாவடிக்கும் பக்கத்துல sampatti kuppam.
குள்ளஞ்சாவடி. ம். ஆ. ஓ, குள்ளஞ்சாவடிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வருங்களா?
4 கிலோமீட்டர்.
ஓ, 4 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்கிறதா சம்மட்டி குப்பம்.
sampatti குப்பம்னா அமெரிக்கா கூட தெரியும். ஆமா.
ஆமா, உண்மையிலே வந்து sampatti kuppam கோயிலுக்கு உங்கள் குடும்பத்துல உங்களை சார்ந்தவங்க யாராவது குடிக்கு அடிமையா இருந்தா ஒரு டைம் இங்க வந்து ஐயா கையால வந்து ஐயா வணங்கிட்டு இங்க ஒரு ஐயா காலில் சத்தியம் பண்ணிட்டு கயிறு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்க.
ஆமா
உண்மையிலே வந்து உங்க குடும்பம் வந்து செழிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைய காலத்துல வந்து மதுங்கிறது வந்து எல்லாருமே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இருக்கும்.
15 வயசுல இருந்து 10 வயசுல இருந்து எல்லாருமே யூஸ் பண்றாங்க. அவங்க எல்லாம் மீட்டு எடுக்கணும்னா இந்த மாதிரி இறை நம்பிக்கைக்கு வாங்க, தேடி வாங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரெண்டாவது ஒரு 5 வருஷம் ஒரு 7 வருஷம் குழந்தை இல்லாத பாக்கியத்தை ஐயாட்ட வந்தோம்னா ஒரு பேர் மாணிக்கம்மாள், இதே சென்னைக்கு அருகாமையில் திருவொற்றூர் மடியுடை மாணிக்கம் வள்ளலாருக்கு காட்சி கொடுத்தது அம்மா.
ஓஹோ. ஆ. ஓஹோ.
அதே மாதிரி அம்மாவுக்கு ஒரு இங்க வந்து வேண்டி போனாங்கன்னா பையனோ பொண்ணோ பிறக்கும். அங்கதான் காப்பு இருக்குது, வளைகாப்பு போடுவாங்க.
ஆ. ஓஹோ. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் வந்து கண்டிப்பா தேடி வரலாம்.
ஆமா, ஒரு வேண்டிக்கிறது, ஒரு செய்கிறதோ தோக்கிறதோ, ஒரு கட்சியில் நின்று செய்கிறாங்க போறாங்க, வேண்டிக்கிட்டு போனாங்கன்னா வெற்றி ஆயிடும்.
ஓ. ம். ஓஹோ. அது மாதிரி அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள்லாம் வேற யாராவது வந்திருக்காங்க?
நிறைய வந்திருக்காங்க.
ம்.
எம் சம்பத் வந்திருக்காரு, அமெரிக்கா பன்னீர்செல்வம் வந்திருக்காரு, வேல்முருகன் வந்திருக்காரு,
ஆ. ஓஹோ. ஆ.
எல்லாம் வந்திருக்காங்க.
தினகரன் வந்திருக்கா அப்படிங்களா?
தினகரன் வந்திருக்காரு, ராமராஜன் வந்திருக்காரு, ராமராஜன் வந்திருக்காரு, நிறைய பேர்.
ஆ. சினிமா நடிகர் ராமராஜன் வந்திருக்காரு. ஆ. நிறைய பேர் வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களாம் நம்பி வராங்க அப்படின்னா சக்தி பிரியம்.
சமுடி கோயில்ல அவங்களுக்கு பிரியம், பாசம்.
ம்.
அமெரிக்காவுக்கு ரொம்ப பாசம். நீங்க நேர்ல பார்த்தாலும் எங்க சொல்லி அதான்.
ஓஹோ. ஓ ஓ சரி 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 சரிங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி.
ஆ.
இது ஒரு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வாங்க.
சரி.
அடுக்கு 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 அடுக்கு.